வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஸ்டீவியா உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற தலைப்பில் கண்காட்சி மற்றும் மாநாடு வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விவேகானந்தா ஆடிட்டோரியத்தில் நடைபெற உள்ளது. இதனை பற்றி தலைமை நிர்வாகி ஜே முத்துகிருஷ்ணன் அவர்கள் கூறுகையில், ஸ்டீவியா என்பதன் சரியான தமிழ் பெயர் இனிப்பு துளசி அல்லது சீன துளசி ஆகும். இந்த வகை புதிய கலோரி ஃப்ரீ சர்க்கரை ஸ்டீவியா என்று செடியிலிருந்து தயார் செய்யப்படுகிறது. இந்த செடியின் விதைகள் வெளிநாட்டிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு தமிழகத்திற்கு பயிர் செய்து இந்த புதிய வகை கலோரி ஃப்ரீ சர்க்கரை தற்போது அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் அதிகமாக இது பயன்படுத்தப்படுகிறது. ஸ்டீவியா வேளாண்மை, திவ்யா சர்க்கரை, திவ்யா வேளாண்மை தொழில் வாய்ப்புகள் இனி அதிகமாக ஸ்டீவியா மூலம் பாரம்பரிய உடல் ஆரோக்கியங்கள் பற்றியும் அறிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் ஸ்டீவியா மூலம் விவசாயம் முதல் வியாபாரம் வரை பல்வேறு தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளது. சீனி வெள்ளை சர்க்கரை நம்பி தொழில் செய்பவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு புதிய தொழில் வாய்ப்புகளை சுலபமாக அறிந்து கொண்டு பயனடையலாம் என்று கூறினார். அத்துடன் மத்திய அரசின் மேக் இந்தியா திட்டத்தின் மூலம் இதனை ஊக்கப்படுத்தி செயல்படுத்தி உள்ளதாகவும் இதன் மூலம் புதிய இனிப்பு புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.